நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்து இருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழகத்தினுடைய உட்பகுதிகளில் ஆங்காங்கே உக்கிரமான மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாக பதிவாகி கொண்டு வருவதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. இது வெப்பச்சலன மழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையைத்தான் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் தென்மேற்கு பருவமழையானது தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் தொடங்கிவிட்டதாக வானிலை ஆய்வு மையமும் அவர்களினுடைய பங்கிற்கு அதிகாரபூர்வமான அறிக்கையை வெளியிட்டு விட்டார்கள். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இலங்கையினுடைய தென்மேற்கு கடலோர பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தொடங்க இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும் நான் பகிர்ந்திருந்தேன். அதன் பிறகு ஒரு அவசர வேலையாக நான் புதுச்சேரி வரைக்கும் பயணம் செய்ய வேண்டியது இருந்தது. அதனால் பேருந்தில் ஏறி நான் வந்து புதுச்சேரிக்கு வந்துட்டேன். இப்போ இந்த காணொலியை நான் புதுச்சேரியில இருந்து தான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அதன்படி பார்த்தீங்கன்னா மாலை ஒரு ஆறு முப்பது மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் காரைக்குடிக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் உக்கிரமான மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாக பதிவாகி கொண்டிருக்கிறது. தேவக்கோட்டை தேவக்கோட்டை திருவாடனை சுற்றுவட்டார பகுதிகள், ஏம்பல், திருப்புனவாசல், தொண்டி சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் ஒருவேளை திருவாடனை, தேவக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட ஏம்பல், காளையர் கோயில் இடைப்பட்டிருக்கக்கூடிய இடங்களிலும், காரைக்குடி மற்றும் தொண்டி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா அந்த மழை மேகங்கள் மிகவும் உக்கிரம் வாய்ந்ததாக இருக்கிறது. நிச்சயமாக பலத்த சூறை காற்றுடனான மழை பொழிவை சில இடங்களில் ஏற்படுத்த வல்ல ஆற்றல் மிக்க மழை மேகம்தான் இது. அதை நான் இங்கே உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டுமல்லாது புதுக்கோட்டை நகர பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்கிறது. அந்த மழை மேகங்களினுடைய நகர்வுகள் தொடர்பாக நம்ம இந்த காணொலியில் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ என்னுடைய உச்சரிப்பில் சில மாறுதல்கள் இருப்பதை போன்று உங்களுக்கு தோன்றும். முக்கியமான காரணம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அல்லவா கடந்த காணொலியில், நாக்கை வந்து நானே ஒரு அஞ்சாறு தடவை பயங்கரமாக கடிச்சிக்கிட்டேன் சாப்பிடும் பொழுதோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்திற்காகவோ. அதனால் அது வந்து காயமாக இருக்கிறது. ஆகையினால தான் அந்த உச்சரிப்பில் சில பல மாறுதல்கள் உங்களுக்கு தென்படுகிறது. ஸோ புதுக்கோட்டை, கீரனூர் இடைவிட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், இலுப்பூர், விராலிமலை, மணப்பாறை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது துவாக்குடி மற்றும் பூதலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் எலந்தப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளிலும் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது மணப்பாறை, விராலிமலை, இலுப்பூர் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், கஞ்சநாயக்கன்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், ஸோ இது வந்து மணப்பாறைக்கும் தெற்கே இருக்கக்கூடிய பகுதி, நத்தத்திற்கு கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய இடம், அங்கே கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தின் பல இடங்களிலும் மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. முசிறி சுற்று வட்டார பகுதிகளில், தட்டையங்கார்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில், பெட்டவைத்தலை சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் தொட்டியம் மற்றும் முசிறி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில். ஏன்னா நண்பர் ஒருவர் நீண்ட நாட்களாக கேட்டு வந்தார், திருச்சி மாவட்ட மேற்கு பகுதியான முசிறியில் மழை வாய்ப்பு இருக்கா, மழை வாய்ப்பு இருக்கான்னு. இன்னைக்கு நிச்சயமாக பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். மழை மேகங்கள் இருக்குது, நம்மளால் பார்க்க முடியுது. மாலை ஆறு முப்பது மணி வாக்கில் பதிவாகி இருக்கிறது. அவர் தான் சொல்லணும் அந்த பகுதியின் நிலவரத்தை. தவிர தட்டையங்கார்பேட்டை, பவித்திரம், அதே போல் பொட்டிரெட்டிப்பட்டி, முதுகுப்பட்டி மற்றும் பொட்டிரெட்டிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், நாமக்கல் நகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதன் புறநகர் பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சங்ககிரி, திருச்செங்கோடு, மல்லசமுத்திரம் மாதிரியான இடங்களிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அட்டாயம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் படைவீடு சுற்று வட்டார பகுதிகள், தேவனங்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகள், திருச்செங்கோடு மற்றும் சங்ககிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள் என பற்பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வடமேற்கு உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் இல்லாமலையா இந்த காலகட்டத்தில்? ஸோ காரிமங்கலம் சுற்று வட்டார பகுதி, தருமபுரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடம், காரிமங்கலம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட தருமபுரி கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையிலும் அரூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஓசூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் கூட மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. பென்னர்கெட்டா தேசிய பூங்காவை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக எல்லையோர இடங்களில் சில இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடனான மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். அஞ்சட்டி மற்றும் தேன்கனிக்கோட்டை அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. இது வந்து மாலை ஒரு ஆறு முப்பது மணி வாக்கில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். அதுதான் உங்களுக்கு நான் வந்து விளக்கி இருக்கிறேன். இவை போக புதுக்கோட்டை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும், அதாவது புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ நம்ம சிவகங்கை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில், குறிப்பாக தேவக்கோட்டைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்புனவாசல், தொண்டி தொண்டி திருப்புனவாசல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு சில மணி நேரங்களில் இந்த மழை மேகங்களினுடைய நகர்வுகள் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீண்ட தூரம் கடலோர பகுதியை நோக்கி நகராது. கடலோர பகுதியை நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய வலுவானது சற்று குறைந்து கொண்டே இருக்கும். அதையே நம்ம வந்து உற்று நோக்கணும். ஏன்னா வந்து கண்டிப்பாக ஏன்னா மழை மேகங்கள் இப்போ வந்து கொஞ்சமாக கிழக்கு நோக்கி நகரும், அதன் பிறகு மேற்கு நோக்கி நகரும்.
கடலுக்கும் நிலத்துக்கும் இடையேயான அந்த வெப்பநிலை வேறுபாடை அடிப்படையாக கொண்டு தான் அதனுடைய நகர்வுகள் என்பது இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது சில இடங்களில் அது கொஞ்சம் க்ளோஸாக வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் மேலும் நகர்ந்ததுனாக்கா நமக்கு திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிகள், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகள், இல்லை கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளில் கூட அது மழை பொழிவை ஏற்படுத்தலாம். அதே போல் இப்போ தருமபுரி மாவட்டத்தில் காரிமங்கலம் அருகே இருக்கக்கூடிய மழை மேகங்கள் நிச்சயமாக நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையை பதிவு செய்யலாம். வேலூர் மாவட்டத்தில் கூட மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இன்றைக்கி அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்குது. நம்ம பிற்பகல் நேர காணொலியை பகிரல, அப்படி பகிர்ந்திருந்தோன்னா கண்டிப்பாக அதை சொல்லியிருப்பேன். அப்படி வேலூர் மாவட்டத்தில் வேலூர் மாநகரில் இன்றைக்கி மழை பதிவாகலைன்னா நாளைக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இன்னும் கூடுதலாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. திருவண்ணாமலை வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள்லாம் உருவாகலாம். It's very subjective, but நம்ம பார்க்கலாம். கடலோரத்தில் அது நெருங்கும்னாக்கா மேபி இப்போ அரியலூர் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில், கடலூர் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் சில இடங்களில் அது நெருங்கலாம். விழுப்புரம் மாவட்டத்திலலாம் மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். It depends, அது எவ்வளோ தூரம் நெருங்குது அப்படிங்கிறத பொறுத்து. புதுச்சேரிக்கு ஒரு hit or miss rain possibility. ஒருவேளை விழுப்புரம் மாவட்டத்தில் மழை மேகங்கள் உதயமானால் உருவாகும். அது இந்த நேரத்தில் நிகழ் நேரத்தில் நம்ம பார்க்கலாம். பட் இப்போதைக்கு இதுதான் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரமடைந்திருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த தீவிரத்தன்மையானது தொடரும், அதில் மாற்றங்கள் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து தமிழகத்தை தமிழகத்தின் உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் பகுதிக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கிறது. பதினாறாம் தேதி கடலோர பகுதிகளில் வடகடலோர மாவட்டங்களிலும் அங்கங்கே இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாக மிக மிக ஏதுவான அமைப்புகள் உருவாகும். அதே சமயம் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் மென்மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அங்கு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்பதை நான் உங்களுக்கு காலை நேர எழுத்துப்பூர்வமான பதிவுல விளக்கியிருந்தேன். அது ஒரு சுழற்சியாக உருவாகலாம், அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. பட் அது எந்த அளவுக்கு வீரியம் அடையும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி வீரியம் அடைஞ்சதுனாக்கா அது தமிழகத்திற்கு பாதகமான ஒன்றாக தான் இருக்குமே தவிர்த்து சாதகமான ஒன்றாக இருக்க போவது கிடையாது. இப்போ இருக்கிற மாதிரி ஒரு வீக்கர் சர்க்குலேஷன் இருக்கும் போது அதன் ஊடாக இங்கு காற்றின் திசையில் மத்திய அடுக்கில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பொறுத்து நமக்கு வெப்பச்சலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகிறது. அது சக்தி வாய்ந்த சுழற்சியெல்லாம் உருவானுச்சுனாக்கா தமிழகத்திற்கு எந்த விதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது. மாறாக கடலோர பகுதிகளில் இன்னும் வெப்பநிலையை அது அதிகரிக்க தான் ஏதுவான அமைப்புகளை உருவாக்கும். அதனால் அது வலுவடையணும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஒரு போக்குக்கு போகாதீங்க. அது வலுவில்லாமல் இருப்பதே மிக ஆகச்சிறந்த விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் வந்து சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஸோ அவ்வளோதான். இது நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கை தான். பட் இது எப்போ அப்லோட் பண்ண முடியும்னு தெரில, இங்கே இணைய சேவை எப்படி இருக்குன்னு தெரில. பட் நான் வந்து பகிர்ந்துட்டேன். உங்களை எப்போ வந்து அடையுதுன்னு பாருங்கள். முடிஞ்சால் இன்னொரு காணொலியை இரவு நேரத்தில் பகிர்றதற்கு நான் முயற்சி பண்ணுறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். அண்ட் உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் நீங்கள் கருத்துரை பகுதியில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.